Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Something is wrong. நம்ம இங்கேருந்து போயிடலாம் வேணும்.
இங்கே ஸ்டாலினோட பெரிய தலைவர் edappadi பழனிசாமின்னு சொன்னா இல்லைங்களா? ரெட்டால எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் செத்து போச்சுங்க. annamalai சொல்ற மாதிரி ரெண்டு ஜாதி கட்சியா இருக்குதுங்க. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால ஒரு வன்னியர் ஜாதி கட்சி, இவர் வெள்ளாளர் கொண்டனால வெள்ளாளர் ஜாதி கட்சி. டெபாசிட் போயிட்டுனா அசிங்கம், செந்தில் பாலாஜி அதை எக்ஸிக்யூட் பண்ணிடுவாருங்கிற அச்சத்துல தான் edappadi வந்து ஈரோடு கிழக்கே நிற்கல. அதே edappadiயில சட்டமன்ற தேர்தலில் தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டு அதிகம். இப்போ பாமக இல்லாமலே ஐம்பதாயிரம் அதிகம். கலைஞர் வெற்றி பெற்ற வாஜ்பாய் கூட கூட்டணி போனாரு, தோத்த modi கூட ஸ்டாலின் கூட்டணி போகல. அப்ப நீங்க கலைஞர் தொண்ணூத்தி ஒன்பதுல பண்டாரம் பரதேசின்னு சொல்லிட்டு கூட்டணி போனதை வச்சு திமுக மாறலையான்னு அண்ணா திமுக கேட்கிறாப்புல. annamalai இவர் தான் சதி பண்ணி நீக்கிட்டாரு தன் வாரிசுகளுக்காக. edappadi வாழ்கங்கிறதோட வேலுமணி வாழ்கன்னா சொன்னவன் கலைஞ்சும் போயிட்டான். பாமக வன்னியர்கள் வந்து edappadiயை விரும்புறாங்க, அதுதான் யதார்த்த நிலைமை. Not proved vijayயும் anbumaniயும் கம்பைன் ஆயிட்டாங்கன்னா edappadiக்கு வட தமிழகத்தில் பெரிய சிக்கலாயிரும்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
அதிமுகவுடைய தலைவர் edappadiயுடைய சுற்றுப்பயணம் வந்து தொடங்கிருச்சு. கடந்த சில நாட்களாக பல இடங்கள்ல சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்காரு. இருந்த போதிலும் ஒரு ஒரு சில குறைகள் இல்லை, பல குறைகள் அதிமுகவில் இருக்கு. அவர் ஆரம்பித்த இடம் கொங்கு மண்டலம், செங்கோட்டையன் வரல, மூத்த அமைச்சர்கள் யாரும் வரல, மூத்த தலைவர்களும் யாரும் வரல. இந்த சுற்றுப்பயணம் எதற்காக edappadi இப்போ ஆரம்பிக்கிறார்?
தான் சிஎம் கேண்டிடேட்டா தெளிவாக நிற்கணுங்கிற இதை உறுதிப்படுத்துறதுக்கு ஆரம்பிக்கிறார். வெற்றி பெறலானாலும் பரவாயில்ல, பதிமூணு ஆண்டுகள் காத்திருந்து கலைஞர் மாற்று சக்தியாக காத்திருந்து எண்பத்தொம்பதுல சிஎம் ஆனது மாதிரி தான் தான் மாற்று சக்திங்கிறத உறுதிப்படுத்தணும்னு நினைக்கிறார். அதற்கு அவர் தனக்கு சாதகமாக எடுத்திருக்கிறது ரெண்டு சமுதாயங்களை, கொங்கு வேளாளர் சமுதாயத்தையும் வன்னியர் சமுதாயத்தையும். இதில் கொங்கு வேளாளர் சமுதாயம் அவர் பின்னாடி நிற்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா கொங்கு வேளாளர் சமுதாயத்தை பொறுத்தவரையில் annamalai இவர் தான் சதி பண்ணி நீக்கிட்டாரு, தன் வாரிசுகளுக்காக நீக்கிட்டாருங்கிற ஒரு எண்ண ஓட்டம் கொங்கு வேளாளர் சமுதாய இளைஞர்கள் மத்தியில் இவர் மேலே ஒரு கோபத்தை கொடுத்துருக்குது. அது மட்டுமல்ல, அந்த கொங்கு பகுதியிலே உள்ள போ ஏர்வோட்டர், தொட்டிய நாயக்கர், இப்படி பிறமொழியாளர்கள் annamalaiக்காக பாஜகவுக்கு வந்திருக்காங்கல்ல, அவங்க மத்தியிலையும் வந்து edappadiக்கு மேலே ஒரு கடுமையான கோபத்தை கொடுத்துருக்குது. இவர் சதி பண்ணி annamalaiயை தட்டி தூக்கிட்டாருங்கிறது annamalaiக்கு ஆதரவு அபிமானம் கொண்ட வாக்காளர்கள் மத்தியில் இவர் மேலே ஒரு கோபத்தையும் எரிச்சலையும் உருவாக்கியிருக்கு. அதனால தான் அதை இந்துங்கிற ஒரு இதுக்குள்ளே அதை ஓவர் கம் பண்ணிடலான்னு தான் அறநிலைத்துறை பணத்தை எப்படி கல்லூரி தொடங்க பயன்படுத்தலான்னு ஒரு இந்துத்துவா இதை உள்ளுக்குள்ளே அவர் கோயம்புத்தூரில் விட்டார். அதுக்கு பிக்கப் ஆகலை, அது ஃபெயிலியர். கோயம்புத்தூர்லலாம் கூட்டம், அது கொங்கு மண்டலத்தெல்லாம் கூட்டம், edappadi வாழ்குங்கிறதோட வேலுமணி வாழ்கன்னா சொன்னவன் கலைஞ்சும் போயிட்டான். ஆனால் விழுப்புரம் கடலூர் இங்கிட்டு வந்து பத்து புள்ளி அஞ்சில் ஒரு ஆர்ப்பரிக்கிற கூட்டத்தை நம்ம தெளிவாகவே பார்த்தோம். இதனால தான் நான் சொன்னேன், கொங்கு மண்டலத்தில் உள்ள எழுபத்தஞ்சு சதவீத நான் வன்னியர்கள் மத்தியில் edappadiக்கு வாக்கு குறைவு, ஸ்டாலினுக்கு வாக்கு அதிகம். இருபத்தஞ்சு சதவீதம்
இல்லை சார், இப்போ அது அதுதான் ஒரு சந்தேகம் வருது. அப்போ செந்தில் பாலாஜி அந்த இடங்களை வந்து பூர்த்தி செஞ்சுட்டாரா கொங்குல?
இருபத்தஞ்சு சதவீத கொங்கு வேளாளர்கள் மத்தியில் edappadiக்கு வாக்கு அதிகம், ஸ்டாலினுக்கு குறைவு தான். ஆனால் செந்தில் பாலாஜி அவர் மெயின் ஒரு இதாட்டு உள்ளாட்சியர்கள் நடத்தி ஒரு பெரிய ஹீரோவாட்டு அவர் சப்ஸ்டான்ஷியல் கொங்கு வேளாளர் ஓட்டை ஸ்டாலினுக்கு எடுத்து கொடுக்குறாரு. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னை விட உள்ளாட்சி தேர்தலில் பெரிய அளவு வந்தது. பட்டி சொல்றீங்கல்ல, பட்டியல் அடைச்சி அந்த இடைத்தேர்தலில் கிடைச்ச அறுபத்தி அஞ்சு சதவீதம் பொது தேர்தலில் ஐம்பத்தி ஏழு சதவீதமாக ஈரோடு கிழக்குக்குள்ளே வந்தது. டெபாசிட் போயிடும், ஐம்பத்தேழு வர்சஸ் இருபத்தி மூணு வர்சஸ் எட்டில் டெபாசிட் போயிடும். டெபாசிட் போயிட்டுன்னா அசிங்கம், செந்தில் பாலாஜி அதை எக்ஸிக்யூட் பண்ணிடுவாருங்கிற அச்சத்தில் தான் edappadi வந்து ஈரோடு கிழக்கே நிற்கல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொசிஷனை விட இருபத்தி நாலில் கொங்கு மண்டலத்தில் அதிமுக பலகீனப்பட்டிருக்கு, திமுக எமர்ஜ் ஆயிருக்கு. அஞ்சு சதவீத வாக்கு திமுக எமர்ஜ் ஆயிருக்கு. அது செந்தில் பாலாஜி உள்ளாட்சி தேர்தலில் பண்ணின அதிரடி வேலைகளும், ஈரோடு கிழக்குல ஒரு பெரிய வெற்றியை செங்கோட்டையன் என்ன சொன்னார், செந்தில் பாலாஜி இருக்காருன்னா சொன்னாரு, திண்டுக்கல் அண்ணன். கடைசியில் என்னாச்சு, சீமான் ஒரு சதவீத உள்ளாட்சி பலத்துல இருந்து ஆறு புள்ளி மூணுக்கு உயர்ந்தார். இவங்க முப்பது சதவீத உள்ளாட்சி பலத்துல இருந்து ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தும் இருபத்தைந்து சதவீதத்துக்கு குறைஞ்சாங்க. அப்போ அண்ணாமலையும் கூட இருந்தாங்க, சின்ன கவுண்டரும் பெரிய கவுண்டரும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க. அப்படி இருந்தும் edappadi தலைமைக்கு அஞ்சு சதவீதம் வாக்கு குறைவு, சீமானுக்கு ஆறு புள்ளி மூணு சதவீத வாக்கு அதிகம். ஸோ இதோட ரிஃப்ளெக்ஷன் தான் கொங்கு மண்டலத்தை தெரிஞ்சு தெரிஞ்சது. edappadi கூட்டம் நடக்கும் போதே மக்கள் கலைஞ்சு போகிறத கொங்கு மண்டலத்தில் பார்த்தோம். அதே நேரத்தில் வன்னியர் மண்டலத்தில் திமுக அஞ்சு சதவீதம் குறைஞ்சு, திமுக அஞ்சு சதவீதம் குறைஞ்சுது. அதனால தான் ஸ்டாலினே பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை அமைச்சராக்கியிருக்காரு சேலம் தருமபுரி பெல்ட்டுக்காக. அந்தியூர் சிவாவுக்கு தான் உடையார போடுவாருன்னு சொல்லும்போது வன்னியருக்கு தான் சீட்டை கொடுத்தாரு. லட்சுமணனுக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காரு. இன்னும் ப்ரோ வன்னியர் பண்ணுவார். edappadiக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருங்க லெவலில் பாமக வன்னியர்கள் வந்து edappadiயை விரும்புகிறாங்க. அதுதான் யதார்த்த நிலைமை.
இந்த பெல்ட்டில், அரியலூர் அந்த பெல்ட்டில்
அரியலூர் ஜெயங்கொண்டான்ல அதிமுக லீட் பண்ணியிருக்கு, உளுந்தூர்பேட்டை திருக்கோயிலூர் லீட் பண்ணியிருக்கு. இதில் உளுந்தூர்பேட்டை திருக்கோயிலூர் மற்ற இடங்கள்ல சைலண்டா உள்ளுக்குள்ள தேமுதிக ஓட்டு இருக்கு. அது பூத் வைஸ் அலையன்ஸ் பண்ணி பிரபாகரன் அந்த உளுந்தூர்பேட்டையிலையும் திருக்கோயிலூர்லையும் இருக்கிறத பிரபாகரன் சாத்தூரை சேர்ந்த ஒரு விஜயகாந்த் பக்தர் ஒரு தம்பி வந்து எனக்கு கொடுத்துருக்கிறாரு. அதுவும் தெளிவாக இருக்குது. பட் ஓவரால் வன்னியர்கள் வந்து edappadiயை நேசிக்கிறாங்க. அதோட ரியாக்ஷன் தான் இந்த இதில் கைத்தட்டெல்லாம் கிடைச்சது.
இந்த சுற்றுப்பயணத்துக்கு அப்புறம் தான் இந்த தாக்கம் அதிகமாகுதா சார்?
ஏங்க நான் சேலம், சிதம்பரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் இங்க ஸ்டாலினோட பெரிய தலைவர் edappadi பழனிசாமின்னு சொன்னா இல்லைங்களாங்க. ரெட்டால எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் செத்து போச்சுங்க. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால ஒரு வன்னியர் ஜாதி கட்சி, இவர் வெள்ளாள கொண்டனால வெள்ளாளர் ஜாதி கட்சி, annamalai சொல்ற மாதிரி ரெண்டு ஜாதி கட்சியா இருக்குதுங்க. ஏன்னா எப்படி தெக்கெல்லாம் ஏற போகுது, முக்குலத்தோர் எங்க ஓட்டு போட போறான், எனக்கு நம்பிக்கை இல்லை.
திருப்புவனம் அஜித்குமார் மரணம் இதில் சீமான் பேசும்போது பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர், வேலு நாச்சியார் அம்மையார், மருதுபாண்டியார் சொல்லும்போது மிகப்பெரிய கைத்தட்டல் கிடைக்குது. அதே கூட்டம் நான் ஆட்சிக்கு வந்து கொடநாடு கொலையாளியை விட மாட்டேன், தூத்துக்குடி துப்பாக்கி நடத்த விட விட மாட்டேன், அதிமுக அமைச்சர்களுக்கு தண்டனை வாங்கி விடணும்னு சொல்லும்போது ஆர்ப்பரிக்குது. முக்குலத்தோர் தான் வந்தாங்கங்கிறது அந்த முப்பது நிமிஷம் இதை பார்த்தாலே தெரியும். அதிக அளவில் அவங்க தான் edappadiக்கு எதிராக கைத்தட்டுறாங்கிறதும் எவிடன்ஸோட தெரியும். அப்போ நீங்கள் இங்கே உள்ள இந்த கூட்டங்கிறது பத்து புள்ளி அஞ்சுக்கான கூட்டம், அங்கே உள்ள கூட்டங்கிறது பத்து புள்ளி அஞ்சு எதிர்ப்புக்கான கூட்டம், ஓபிஎஸ்ஸை நீக்கிறதுனால உள்ள எதிர்ப்பு கூட்டம். ஸோ அது வந்து இது ஆயிரம்னு சொல்ல முடியாது. எம்ஜிஆருக்காகவோ ஜெயலலிதாவுக்கோ ரெட்டலைக்காகவோ இல்லை, பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருங்கிறதுக்காக தான் அது வந்திருக்குது. இதை நீங்கள் இன்னும் சரிமா பார்க்கணும்னா பத்து புள்ளி அஞ்சுங்கிறது ஒரு ஜாதி ப்ரைடாக பார்க்குறான், ப்ரைடாக பார்க்குறான். எப்படின்னா திருச்செந்தூர் பை எலெக்ஷன் அப்போ எம்ஜிஆர் தோத்துருவாருன்னு பெரிய ஒரு இது. அப்போ எல்லாரும் இந்து நாடார்களை கேண்டிடேட்டாக போடும்போது எம்ஜிஆர் வந்து அமிர்தராஜன் ஒரு கிறிஸ்டின் நாடாரை கேண்டிடேட்டாக போடுறார். தோற்று போகணும்னு சொல்லும்போது அவர் செவந்தி ஆயத்தன் இவங்கள்ட்ட வந்து எப்படியாவது நீங்கள் எங்களை ஜெயிக்க வைக்கிறது ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்குறாரு. அப்போ செவந்தி ஆயத்தன் என்ன சொல்கிறாருன்னா, நான் என்னங்க செய்ய முடியும், நீங்கள் வந்து ஒரு அசூரன்ஸ் கொடுங்க, நாடார்களை கிறிஸ்டின் நாடார்களை பிசி பட்டியலில் சேர்ப்போன்னு. அவங்க கிறிஸ்டின் நாடார் ஃபார்வர்ட் கிளாஸில் இருந்தாங்க. அப்போ இந்த நாடார் அறுபத்தி நாலுலேயே ஃபார்வர்டில் இருந்து பிசியில் வந்துட்டாங்க. காமராஜ் தான் அதை சேர்த்து விட்டது. கிறிஸ்டின் நாடார் காமராஜ் சேர்க்கல. இப்போ கூட ஒரு பெரிய தலைவர் எங்களை விட்டுட்டாரு காமராஜ்னு என்கிட்டே சொல்லுவார். அப்போ எண்பத்தி மூணு அந்த திருச்செந்தூர் எலெக்ஷனோட மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து பை எலெக்ஷனோட இந்த ப்ராமிஸை கொடுத்து ஜெயிக்கிறாரு.
பை எலெக்ஷன், அது
ஜெயித்ததும் சொன்னபடி கிறிஸ்டின் நாடாரை வந்து பிசியில் சேர்க்கிறார். அப்போ ராயப்பா கிறிஸ்டின் வன்னியர் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர், சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவர், அவர் கேட்டார், எப்படி வன்னியர் கிறிஸ்டின்னு, யாதவர் கிறிஸ்டின்னு, உடையார் கிறிஸ்டின்னு, மறவர் கிறிஸ்டின் எல்லாம் பிசியில் சேர்க்காம நாடார் கிறிஸ்டினை மட்டும் சேர்த்தாரு எம்ஜிஆருங்கிறத ஒரு கேள்வியை ராயப்பா தினகரன் பத்திரிகையில் ரெண்டாவது பக்கத்தில் எட்டு காலத்துக்கு பெரிய அறிக்கையாக போட்டிருந்து. ராயப்பாவோட கொஸ்டின் நியாயம். ஆனால் நாடார்களின் அரசியல் அதிகாரம் மற்ற கிறிஸ்தவர்களை பிசியில் சேர்க்காம நாடார் கிறிஸ்தவர்களை மட்டும் சேர்க்க வச்சுது. ஆலடி அருணாவுக்கும் ராஜ்யசபா கொடுத்தாரு எம்ஜிஆர். அந்த அந்த காரணம் குமரி ஆனந்தனை எதிர்கொள்றது. சிவந்தி ஆயத்தங்கிட்ட கொடுத்த அக்ரிமெண்ட் படி எம்ஜிஆர் செய்தார். இது மற்ற கிறிஸ்டின்கள் செய்ய முடியாததை இந்த நாடார் பலத்தில் கிறிஸ்டின் நாடார்கள் செய்துக்கிட்டாங்க. இது அரசியல் ஒரு தனித்தன்மை, அரசியல் பலம். அதே மாதிரி மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து மாவட்டத்துக்கு பேர் வைக்கும்போது சிவகங்கை மாவட்டத்துக்கு முத்துராமலிங்க தேவர்னு பேர் வைக்க கூடாதுன்னு முத்தரையர் சமூகம் அப்ஜெக்ஷனை கொடுத்தாங்க. அப்போ மக்கள் திலகம் எம்ஜிஆர் தெருக்களே ஜாதி பேர் வேண்டான்னு சொன்னவர். பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு வச்சார் தவிர தேவர் வைக்கல. ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வந்ததும் தெருக்களே ஜாதி பேர் வைக்கக்கூடாதுன்னு சொன்ன எம்ஜிஆருக்கு ஒரு தொண்டராட்டு வந்த ஜெயலலிதா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு மாவட்டத்திலே வச்சாங்க. இது சசிகலா தினகரன், சசிகலா நடராஜன் உள்ள இருந்ததுனால தேவர் கம்யூனிட்டிக்கு தனித்தன்மை, அவங்களோட அசர்ட்டிவ் இம்ப்ரூவ்மெண்ட் அங்க.
ஆமா, இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு.
அதே மாதிரி எந்த ஜாதிக்கும் இடஒதுக்கீடு இல்லாம பத்து புள்ளி அஞ்சு வன்னியருக்குங்கிறது வன்னியர்களுக்கு தனித்தன்மை. அப்போ மூணுலையுமே அரசியல் இருக்கு. edappadiயில ஜெயிக்க தான் edappadi கொடுக்குறாரு. இதை வன்னியர்கள் தங்களுக்கு பெருமையா பாக்குறாங்க. அதுக்கு பிறகு கலைஞர் ஸ்டாலின் அதை நல்லபடியா மூவ் பண்ணாதான் டாக்டர் ramadoss சொல்றாரு. நீதிமன்றம் அடிச்சிட்டு. இதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. மூணு விஷயத்திலுமே எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. நீங்க பிசியில சேர்க்கணும்னா எல்லா கிறிஸ்டின்ஸையும் பிசியில சேர்த்துருக்கணும், நாடாரை மட்டும் சேர்த்துருக்க கூடாது. நீங்க எம்ஜிஆர் பேரை சொல்லி தெருக்களே ஜாதி பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நீங்க ஒரு ஜாதிக்கு பேரை அங்கே கொண்டு வச்சிருக்க கூடாது. எம்ஜிஆர் கொள்கையிலிருந்து ஜெயலலிதா மாறி போயிருக்க கூடாது. அதே மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் வன்னியருக்கு பன்னெண்டுன்னா பன்னெண்டு கொடு, நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் பதினேழு சதவீதம் வன்னியருங்கிறான். நான் அதை மறைச்சாயா சொல்றேன். கலெக்டர் ரிப்போர்ட் வேற மாதிரி சொல்லுது. அப்ப இப்போ நீ ஒரு கணக்கெடுத்து என்ன இருக்கோ அதை தான் கொடுக்கணும்னு நான் சொல்றேன். பட் அந்த கம்யூனிட்டி நமக்கு கெத்து இருக்குது, நம்ம தமிழ் தனி ஒதுக்கீடு வாங்கிட்டோம், வேற எந்த ஜாதி தமிழ்நாட்டில் வாங்கிடுவான்னு அவன் நினைக்கிறான். கொடுத்த edappadi மேல அவன் கொஞ்சம் பட்டுதலா இருக்கிறான். அதுதான் இந்த
ஆனா அது நடைமுறைக்கு படுத்த இன்னும் வரல இல்லை சார் அந்த திட்டம்.
இங்க நடைமுறைக்கு வரலங்க,
இருந்தாலும் அது தா அது தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கை edappadiக்கு எப்படி இருக்கு? அதை எப்படி பாமக வன்னியர்கள் நம்புறாங்கிறது தானே ஒரு
நடைமுறைக்கு வரலங்க. அது edappadi ஏமாத்திட்டாரு, அந்த ஒட்டுல புட்டு வச்ச மாதிரி எலெக்ஷன் டைம்ல தந்த தந்தது தப்பு, ஆரம்பத்திலே கொடுத்துருக்கணும், கோர்ட்டும் அது வேலிடேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற கருத்து அங்கே இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எட்டாயிரம் ஓட்டு edappadiயில கீழே கிடந்தார் எடப் edappadi Palaniswami. யாரெல்லாம் இருந்தாங்க? ramadossும் edappadi இருந்தாங்க, anbumaniயும் சேர்த்துடுங்க வேணாம். ramadoss, anbumani, edappadi இருந்தும் எட்டாயிரம் ஓட்டு கீழே. ஆனா அதே edappadiயில சட்டமன்றத்தில் தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டு அதிகம். இப்போ பாமக இல்லாமலே ஐம்பதாயிரம் அதிகம். அப்போ பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தவருங்கிறது தானே. நான் அவர் பதினஞ்சு சதவீதத்தில் நிறுத்துவோம்னு சொன்னவன் அதை மீறி அவர் பத்தொன்பது புள்ளி நாலுக்கு போயிட்டாருன்னா கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியும் பத்து புள்ளி அஞ்சு தானே. நான் அதை ஒத்துக்கிட்டு தானே பேசுறேன். இப்பவும் நான் அதை தானே சொல்றேன். சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல்ல வன்னியர் ஆதரவுல ஸ்டாலினோட ஒரு பெரிய தலைவர். ஆனா இவருக்கு வந்து நார்வேல நாலாவது, திருநெல்வேலியில மூணாவது, மதுரையிலேயே சௌராஷ்டிரா தவிர வேற ஆதரவு இல்லாத மதுரை மத்தியில வந்து பாஜக கேண்டிடேட் மூணாவது போனார்னா ஓபிஎஸ் மூலமா முக்குலத்தோர் எதிராக போயிட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பன்னீர் சசி சசிகலா தினகரன் இருக்கும் போதும் அங்க உள்ள ராஜ் சத்யனுக்கு முப்பது சதவீத ஓட்டுக்கிட்ட வந்தது. ஆனா இன்னைக்கு மூணாவது போயிட்டு அண்ணா திமுகன்னா ஓபிஎஸ் இரட்டை தலைமை ஒற்றை தலைமை ஆனதும் இந்த இடஒதுக்கீடு வாரமும் முக்குலத்தோர் எதிராக போயிட்டான். முக்குலத்தோர் எப்படி பாக்குறாங்கன்னா அகமுடையார் பிசி தான், கள்ளர் பிசி தான். ஆனா அவங்க பிரமலை கள்ளர் எம்பிசிலையும் கொண்டையங்கோட்டை மறவர் எம்பிசிலையும் பாதிக்கப்பட்டதுக்கு தஞ்சாவூர் அகமுடையாரும் தஞ்சாவூர் கள்ளரும் மதுரை க கள்ளரும் அகமுடையார்களும் மற்ற பிசி மறவர்களும் அதை அதை வந்து தங்களுக்கு நினைத்த அநீதியா பார்க்கறான். இது அரசியல் களத்துக்குள்ள இருக்குது.
இப்போ நான் ஒரு தலைவர்கிட்ட கூட பேசிட்டு இருக்கும்போது, அண்ணே அதான் நடக்கலையானே, எப்படி ஏன் edappadi போட போறாங்கன்னு கேட்டாப்புல. அவருக்கு போடக்கூடாதுங்கிற எண்ணம் அந்த தலைவருக்கு இருக்குது. ஆனா இதுவரை போட்டிருக்காங்கிறது உண்மை. அதை திரும்ப பத்து புள்ளி அஞ்சை பற்றி பேசினா சிக்கலாயிருமோன்னு edappadi கள edappadi பழனிசாமி விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடுனதும் உண்மை. பாமக அந்த இடத்துக்குள்ள edappadiயை நெருக்கடி கொடுப்பாங்கிறதும் உண்மை. ஆனா இப்போ பாமக பிளவுபட்டு நிற்கிறதுனால edappadiக்கு அது அரியலூர், ஜெயங்கொண்டம் போன்ற இடங்கள்ல ஒரு பெரிய பூஸ்டாட்டு இருக்குது. இதுல இந்த ஓட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல
அந்த பூஸ்டா இருந்தாலும் இந்த இடஒதுக்கீடை பத்தி அவர் எந்த பிரச்சாரத்திலையுமே பேசலைங்கிறதும் ஒரு கருத்து இருக்கு. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா, edappadi வந்து இப்ப பேசக்கூடிய இந்த பிரச்சாரங்கள்ல வந்து திமுக வைக்கக்கூடிய ஒரு சில விமர்சனங்களை தான் அவர் பேசுறாரு. நான் ஊர்ந்து வந்தா என்ன, படுத்து வந்தா என்ன, அதான் வந்துட்டேன்ல, என்னை பார்த்து உங்களுக்கு பயமா இருக்கு ஸ்டாலினுங்கிற ஒரு கேள்வி எல்லாம் வைக்கிறாரு. இந்த சுற்றுப்பயணத்துல இந்த பேச்சுக்கள் தேவையாங்கிற ஒரு கேள்வி.
அதுதான் நான் வாரேன். நீங்க ஸ்டாலின் பிரின்சிபல் பொலிட்டிஷனா இருக்கிறாரு, bjp கூட கூட்டணி போகல. கலைஞர் வெற்றி பெற்ற வாஜ்பாய் கூட கூட்டணி போனாரு, தோத்த modi கூட ஸ்டாலின் கூட்டணி போகல. அப்ப நீங்க கலைஞர் தொண்ணூத்தி ஒன்பதுல பண்டாரம் பரதேசின்னு சொல்லிட்டு கூட்டணி போனதை வச்சு திமுக மாறலையான்னு அண்ணா திமுக கேட்கிறாப்புல. நான் என்ன சொல்றேன்னா, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போனாரு நாம் தமிழர் சீமான் விளவங்கோடு தொகுதிக்குள்ள. ஜெயலலிதா ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போனாரு சீமான். அதே சீமான் கிட்ட நீங்க நாலாவது போயிட்டீங்க, சீமான் பத்தாயிரம் ஓட்டு வந்துட்டாரு, நீங்க ஏழாயிரத்தி ஐநூறு ஓட்டு போயிட்டீங்கன்னா நீங்க கால வெள்ளத்துல சீமான் கிட்டே பலகீனப்பட்டுட்டீங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது சீமானுக்கு ஒரு சதவீதம் தான், உங்களுக்கு லீடர்ஷிப் இல்லை, ஈர்ப்பு சக்தி இல்லை, ரெண்டு ஜாதி கட்சியா போனதுனால சீமான் எட்டு சதவீதம் வந்துட்டாரு. இப்பவும் நிலைப்பாட்டுல மாறாம உறுதியா சீமான் இருக்கிறாரு. நீங்க நிலைப்பாட்டுல மாறிட்டீங்க. விக்கிரவாண்டி ஈரோடு களத்துக்குள்ள நீங்க நிக்கல, சீமான் உங்களை தட்டி தூக்கி பலகீனப்படுத்துவாருங்கிறது என்னோட கருத்து. நீங்க திமுக அண்ணா திமுகன்னு அச்சினை பொருளாட்டு கலைஞர் அடிச்ச பல்ட்டியே பேசுறீங்க. நான் சீமான் உறுதியா நிக்கிறாரு, edappadi பல்ட்டி அடிச்சிருக்காரு, நான் பேசுறேன். நான் பேசுற தரவுடன் கூடிய உண்மை. நீங்க நீங்க ஸ்டாலினை விமர்சனம் பண்றதாட்டு கலைஞரை கொண்டு வந்து ஸ்டாலினை விமர்சனம் பண்றீங்க. நான் அதை தப்புன்னு கூட சொல்ல மாட்டேன். கலைஞருக்கு பிளஸ் ஸ்டாலின் எடுக்கும் போது மைனஸ் நீங்க சொல்லதான் செய்வீங்க. இது யதார்த்த உண்மை. நடந்த இந்த விஷயத்தை ரங்கராஜ் பாண்டே, சவுக்கு சங்கர், சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்க எல்லாம் சொல்ல மறுக்கிறதான் எனக்கு அவங்க மேல வந்து ஒரு அறிவு நாணயம் மற்ற செயலா பாக்குறேனே தவிர நாளைக்கு என்ன வேணாலும் சொல்லிக்கலாம் அவங்க.
சிஎம் கேண்டிடேட்டா அதுதான் தன்னை வந்து சிஎம் கேண்டிடேட்டா ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த சுற்றுப்பயணத்தைங்கிற கருத்தை நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்க. அது கொங்குல எடுப்படல, ஆனா அரியலூர் இந்த வட தமிழகத்துல எடுபட போற பூஸ்ட் இருக்குங்கிறத.
உண்மை.
ஆனா வந்து இந்த பேச்சுக்கள் அதை மைனஸ் ஆகாதாங்கிற கேள்வி வருது இல்ல,
இன்னும் அவருக்கு சிறிய பெரிய சிக்கல் என்னன்னா, ஒன்றுபட்ட பாமகவை கூட்டணியில் அவர் எடுத்துட்டாருன்னா vijay என்டர் பண்ண முடியாது. ஒன்றுபட்ட பாமகவை edappadi Palaniswami கூட்டணியில சேர்த்துட்டாருன்னா vijay வட தமிழகத்துல என்டர் பண்ண முடியாது. தப்பான வியூகத்துல விக்கிரவாண்டியில போலரைசேஷன்ங்கிற அஸ்திவாரத்தை போட்டு விட்டுட்டாரு. இனிமே அதை அவராலே டெமாலிஷ் பண்ண முடியாது. ஒருவேளையில vijayயும் anbumaniயும் கம்பைன் பண்ணிட்டாங்கன்னா edappadiக்கு பெரிய சிக்கலாட்டு வட தமிழகத்துல இருக்கும்.
இதுதான் நடக்க போகுது.
Not proved vijayயும் anbumaniயும் கம்பைன் ஆயிட்டாங்கன்னா edappadiக்கு வட தமிழகத்துல பெரிய சிக்கலாயிரும்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தருவீங்க. நன்றி சார்.
நன்றி.